எல்லாருக்கும் வணக்கம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற நெல்லிக்காயில் நெல்லிக்காய் அல்வா எப்படி செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு கேரட் திருகியால் இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து நம்ம திருகி எடுத்துக்கணும். நெல்லிக்காயில் ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து அதிகரிக்கிற தன்மை அதிகமாகவே இருக்குது. அதனால் தினமும் வந்து ஒரு நெல்லிக்காய் நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா நெல்லிக்காயையுமே வந்து திருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நம்ம திருகி வச்சுருந்த எல்லா நெல்லிக்காயையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 கிலோ அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்த அல்வாவுக்கு நம்ம ஜீனி சேர்க்கக்கூடாது. நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டை இந்த மூணுத்தில் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை கிலோ நெல்லிக்காவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க வெல்லம்லாம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். அது வரையும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடும். நெல்லிக்காய் சில குழந்தைங்க சாப்பிடுவாங்க, பல குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம இது போல் ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க தினமும் வந்து சாப்பிட்ருவாங்க. டெய்லி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்தா போதும். நெல்லிக்காயில் இருக்கிற சத்துக்கள் முழுமையாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து சேரும். இந்த நெல்லிக்காய்க்கு நம்ம எந்த ஃபுட் கலருமே வந்து சேர்க்கக்கூடாது. நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வதக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த கலரில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணியெல்லாம் வந்து நமக்கு முக்கால் வாசி வந்து நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. முழுமையாக வந்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகுற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வந்து நல்லா வந்து வத்திருச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஃபேனுக்கு அடியில் வச்சு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. இதில் இன்னொரு முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்கணும். இது வந்து நல்லா ஆறட்டும் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை வந்து நம்ம இப்போ இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இது கூட நம்ம தேன் கலந்து சாப்பிடும்போது இன்னும் வந்து இதோடைய சுவையும் அதிகரிக்கும், இதனுடைய சத்துக்களும் வந்து நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஒரு சின்ன பாட்டில் அளவுக்கு தேன் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே அந்த தேனை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் வந்து ஒவ்வொரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, சத்துக்கள் நிறைந்த நெல்லிக்காய் அல்வா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.